Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மத்திய கிழக்கில் ஏராளமான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, அல்லது மாற்றங்கள் பல நிகழ்வதற்கான களங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றன. அந்த விடயங்கள் பற்றியெல்லாம் பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த வாரம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் நாம் ஆரம்பித்துவிட்டு தொடர இருப்பதாக கூறிய ஒரு முக்கிய விடயம் பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருக்கின்றோம். பலஸ்தீனம் என்கின்ற உலகளாவிய கோரிக்கையை வலுவிழக்கச் செய்யும்படியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் மேற்கொண்டு வருகின்ற காய் நகர்த்தல்கள் பற்றி கடந்த வாரம் ஒரு உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் பார்த்திருந்தோம். ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே பலஸ்தீனம் என்றபடி ரிவர் டு the sea என்கின்ற கோஷத்தை ஒலித்தபடி கடந்த பல தசாப்த காலமாக பயணித்த பல நாடுகள் அண்மை காலமாக அந்த கோஷத்தின் வேகத்தை கொஞ்சம் தணித்து அதனை வரும் சம்பிரதாய கோஷமாக மாற்றி காசா மேற்குக்கரை என்பதற்குள் பலஸ்தீன கோரிக்கையை மட்டுப்படுத்தி விட்டிருந்தது பற்றியும் பார்த்திருந்தோம். அதாவது முழு இஸ்ரேலுமே பலஸ்தீன தனிநாடு என்கின்ற கோரிக்கையை மாற்றி குறைந்தது காசாவையும் மேற்கு கரையையுமாவது பலஸ்தீன தேசமாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கைதான் தற்பொழுது பல்வேறுபட்ட தரப்புகளாலும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அவர்களது இந்த கோரிக்கையையும் நீர்த்துப் போகச் செய்யும்படியான காய் நகர்த்தல்களை இஸ்ரேல் எப்படி செய்து வருகின்றது என்பது பற்றித்தான் நாம் கடந்த வாரம் பார்த்திருந்தோம். காசாவை மனிதர்கள் வாழ முடியாத பிரதேசமாக மாற்றி பலஸ்தீனத்திற்கான ஒரு முக்கிய தளத்தையே இஸ்ரேல் எப்படி இல்லாமல் செய்து வருகின்றது என்றும் ஆராய்ந்திருந்தோம். பலஸ்தீனத்தின் மற்றொரு அடிநாதமாக அங்கு இருந்து வருகின்ற ஒரு பிராந்தியம்தான் மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க். அந்த மேற்கு கரையை அடிப்படையாக வைத்து ஒரு நிரந்தர தீர்வினை பலஸ்தீனர்கள் பெற்றுக் கொண்டு விட முடியாதபடி எப்படி இஸ்ரேல் காய்களை நகர்த்தி வருகின்றது என்பது பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம்.
இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினைக்கு இருதேச தீர்வு என்கின்ற கோரிக்கையை இஸ்ரேல் ஒரேயடியாக மறுத்து வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. மேற்கு கரையில் பலஸ்தீனம் என்கின்ற தனி நாடு உருவாகுவதற்கு இஸ்ரேல் பல்வேறு தடைகளை போட்டு வருவதற்கு மேற்கு கரையின் அமைவிடம் ஒரு முக்கியமான காரணம். மேற்கு கரை என்பது உயரமான மலையின் மீதுதான் அமையப்பெற்றிருக்கின்றது. மேற்கு கரையில் பலஸ்தீனம் என்கின்ற தனி நாடு அமைந்துவிட்டால் பலஸ்தீனம் என்பது உயரத்தில் இருக்கும். அதனை அண்டிய இஸ்ரேல் கொஞ்சம் கீழே இருக்கும். இன்னும் குறிப்பாக கூறப்போனால் இஸ்ரேலின் சனத்தொகையில் எழுபது வீதமான மக்கள் வாழ்ந்து வருகின்ற டெல் அவீவ் பிராந்தியம் மேற்கு கரையில் அமையக்கூடிய பலஸ்தீன தேசத்தின் ரேடர் பார்வைக்குள் இலகுவாகவே வந்து சேர்ந்துவிடும். இஸ்ரேல் தேசத்தின் அத்தனை முதலீடுகளாகட்டும், சர்வதேச நிறுவனங்களாகட்டும், தூதராலயங்களாகட்டும், இராணுவ தலைமை காரியாலயம், முக்கிய அரச செயற்பாடுகள் என்று இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையம் உட்பட அத்தனையுமே டெல் அவீவ் நகரத்திலேயே அமைய பெற்றிருக்கின்றது. இந்த டெல் அவீவ் நகரம் என்பது மேற்கு கரையில் இருந்து வெறும் ஒன்பது மைல்கள் தொலைவில் இருக்கின்றது என்பதுதான் இஸ்ரேல் அச்சப்படுவதற்கு பிரதான காரணம். மேற்கு கரை ஒரு தனி நாடாக மாறி அங்கு பலமான ஒரு இராணுவ கட்டமைப்பு அமையப் பெற்றுவிட்டால் இஸ்ரேலின் ஒடுங்கலான டெல் அவீவ் பிரதேசம் இலகுவாகவே பலஸ்தீன தேசத்தின் கண்காணிப்பு எல்லைக்குள் வந்துவிடும். அது மட்டுமல்ல, பலஸ்தீனத்தின் சூட்டு எல்லைக்குள்ளும் டெல் அவீவ் மிக இலகுவாகவே வந்துவிடும். அப்படியான ஒரு நிலை மாத்திரம் ஏற்பட்டுவிட்டால் இஸ்ரேல் என்பது வடக்கு இஸ்ரேல், தெற்கு இஸ்ரேல் என்று துண்டாடப்பட்டுவிடும். பலஸ்தீனத்தின், அதாவது மேற்கு கரையின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு விமானமும் டெல் அவீவில் உள்ள இஸ்ரேலின் பென்கூரியன் சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்க முடியாது. மேற்கு கரையில் இருந்தபடி இஸ்ரேலின் கிழக்கு கடலை கூட தமது கட்டுப்பாட்டிற்குள் பலஸ்தீனர்களால் வைத்துக் கொள்ள முடியும். மேற்கு கரையில் பலஸ்தீனம் என்கின்ற ஒரு தனி நாடு அமைய விடாமல் இஸ்ரேல் கடுமையாக போராடி வருவதற்கு இதுதான் காரணம். இரண்டு தேச தீர்வை இஸ்ரேல் கடுமையாக எதிர்ப்பதற்கும் இதுதான் காரணம். ஒரு கட்டத்தில் காசாவை ஹமாஸ் முழுவதுமாக கட்டுப்படுத்துவதற்கு அனுமதித்த இஸ்ரேல் சர்வதேச அழுத்தங்களையெல்லாம் தாங்கிக் கொண்டு மேற்கு கரையை எந்த ஒரு தரப்பும் ஆயுத ரீதியாக கட்டுப்படுத்த அனுமதிக்காமல் இருந்து வருவதற்கும் இதுதான் காரணம்.
அது மாத்திரமல்ல, மேற்கு கரையை தனி நாடாக மாற்றும் பல தரப்புகளின் எத்தனங்களையும் நீத்து போகச் செய்யும் காய் நகர்த்தல்களையும் இஸ்ரேல் திட்டமிட்டு மிக கவனமாக மேற்கொண்டு வருகின்றது. அதாவது பலஸ்தீனம் என்கின்ற ஒரே நாடுதான் பலஸ்தீன பிரச்சினைக்கான தீர்வு என்கின்ற கொள்கையை பல தசாப்த காலமாக தமதாக கொண்டிருந்த பல நாடுகள் ஒரு சந்தர்ப்பத்தில் அது முடியாது என்று உணர்ந்து இரு நாடுகள் என்கின்ற தீர்வை நோக்கி தள்ளப்பட்டது போல, மேற்கு கரையை பலஸ்தீனர்களுக்கான ஒரு தனி நாடாக கேட்க முடியாத ஒரு சிக்கலை அங்கு திட்டமிட்டு உருவாக்கி வருகின்றது இஸ்ரேல். கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்களை மேற்கு கரையில் குடியேற்றி வருகின்றது. மேற்கு கரையில் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை கைப்பற்றி அந்த பிரதேசத்தில் மாத்திரம் யூதர்களை குடியேற்றவில்லை. மாறாக பரவலாக மேற்கு கரை முழுவதும் யூதர்கள் குடியேற்றப்பட்டு வருகின்றார்கள். இஸ்ரேலில் என்னதான் பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, இன்டிஃபாடாக்கள் பாரிய யுத்தங்கள் அங்கு நடந்து கொண்டிருந்தாலும் சரி, யூதர்களை குடியேற்றி வருகின்ற காரியத்தை மாத்திரம் இஸ்ரேல் அங்கு நிறுத்தவே இல்லை. உலகமே பிறண்டு அழிந்தாலும் கூட யூத குடியேற்றங்களை மேற்கு கரையில் இஸ்ரேல் நிறுத்தவே மாட்டாது. ஒன்றாக, இரண்டாக, பத்தாக, நூறாக, இங்கும் அங்குமாக மேற்கு கரை முழுவதும் யூதர்கள் குடியேற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். மேற்கு கரையில் யூதர்களின் குடியேற்ற ஆக்கிரமிப்பு எப்படி நடைபெறுகின்றது என்று பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு பலஸ்தீனர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த மேற்கு கரையில் சுமார் ஒரு லட்சத்தி பன்னிரண்டாயிரம் யூதர்கள் குடியேற்றப்பட்டிருந்தார்கள். கடந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அங்கு குடியேறியுள்ள யூதர்களின் தொகை என்ன தெரியுமா? ஐந்து லட்சத்தி பதினேழாயிரம். அதாவது சுமார் அரை மில்லியன் யூதர்கள் பலஸ்தீனத்தின் தாயகமான மேற்கு கரையில் தற்பொழுது வாழ்ந்து வருகின்றார்கள். மேற்கு கரையின் அநேகமான அனைத்து பிரதேசங்களிலுமே யூத குடியிருப்புகள், காவலரண்கள். யார் எதிர்த்தாலும், எப்படியான தாக்குதல்கள் அங்கு மேற்கொள்ளப்பட்டாலும், உலகமே ஒன்று கூடி ஒப்பாரி வைத்தாலும், எதிர்த்து நின்றாலும் பலஸ்தீன மண்ணில் யூத குடியேற்றங்களை யூதர்கள் நிறுத்தவும் இல்லை, நிறுத்தப் போவதும் இல்லை. இனிமேல் யார் நினைத்தாலும் மேற்கு கரையை பலஸ்தீனர்களின் ஒரு தனி நாடாக மாற்ற முடியாது. அரேபிய நாடுகளாக இருந்தாலும் சரி, ஐநாவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, யாருமே பலஸ்தீன தனிநாடு என்கின்ற ஒரு தீர்வை நோக்கி செல்ல முடியாத அளவுக்கு மேற்கு கரையில் பலஸ்தீனத்தின் புவியியல் அமைவிடத்தையே மாற்றிவிட்டுள்ளது இஸ்ரேல். இருதேச தீர்வு என்கின்ற கோரிக்கைக்கான அடிப்படை முகாந்திரத்தையே இல்லாது செய்துவிட்டுள்ளது இஸ்ரேல்.
இன்னும் குறிப்பாக கூறுவதானால், பலஸ்தீனர்களின் தாயக கோட்பாட்டுக்கான அடிப்படை அமைவிடத்தையே மிக மிக நுணுக்கமாக சிதைத்து விட்டுள்ளது இஸ்ரேல். பலஸ்தீனத்தை தனி நாடாக மாற்றுவதற்கான கோரிக்கையை முன்வைப்பதற்கு இன்னும் ஒரு சிக்கலும் தற்பொழுது எழுந்துள்ளது உலக நாடுகளுக்கு. இஸ்ரேலின் தலையீடு இல்லாமல் காசாவை ஹமாஸின் ஆளுகையில் விட்டிருந்ததினால் ஏற்பட்ட ஆபத்துத்தான் அக்டோபர் ஏழாம் திகதி அனர்த்தம் என்று திரும்ப திரும்ப சுட்டி காண்பித்து, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் காசாவையோ அல்லது மேற்கு கரையையோ எந்த ஒரு பலஸ்தீன தரப்பிடமும் இனிமேல் ஒப்படைக்க முடியாது என்கின்ற ஒரு நியாயப்பாட்டை முன்னிறுத்தியே எதிர்காலத்தில் இஸ்ரேல் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் செல்லும். யார் இப்படியான ஒரு தீர்வு நிர்பந்தத்தை இஸ்ரேலுக்கு முன்வைத்தாலும் அதனை தடுத்து ஆடக்கூடிய நியாயப்பாட்டை பலஸ்தீனர்களே இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டுள்ளார்கள் அக்டோபர் ஏழு தாக்குதல்கள் காரணமாக. இனி கடவுள்தான் பலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டும். நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக அடிக்கடி இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்து வருகின்ற சில விடயங்களை இங்கு மறுபடியும் கூறி வைக்க விரும்புகின்றேன். பலஸ்தீன மக்களை அவர்களுடைய பாரம்பரிய வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றுகின்றதான காரியங்களை உண்மையின் தரிசனம் முற்றாகவே எதிர்க்கின்றது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து வருகின்ற இப்படியான செயல்கள் ஒரு அப்பட்டமான இன சுத்திகரிப்பு நடவடிக்கை, ஒரு இன அழிப்பு நடவடிக்கை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. பலஸ்தீன மக்கள் மீதான குண்டுவீச்சுக்கள், அவர்கள் மீதான கொலை தாக்குதல்கள் அத்தனையையும் உண்மையின் தரிசனம் மிக கடுமையாக கண்டிக்கின்றது. அதேபோன்று யூதர்களின் தாயகம் இஸ்ரேல் என்பதையும் பலஸ்தீனர்கள் போலவே அந்த பூமியில் வாழுகின்ற அத்தனை உரிமைகளும் யூதர்களுக்கும் இருக்கின்றது என்பதும் எமது உறுதியான நிலைப்பாடு. உலக வரைபடத்தில் இருந்து இஸ்ரேல் என்கின்ற தேசம் அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற சில தரப்புகளின் கோட்பாட்டிலோ ரிவர் டு the sea என்கின்ற கோஷத்திலோ எங்களுக்கு கொஞ்சமும் உடன்பாடு இல்லை என்பதுடன் இதுவும் ஒரு வகையிலான இன அழிப்பு நடவடிக்கை என்பதுதான் எங்களது நிலைப்பாடு. அதேபோன்று ஹமாஸின் சித்தாந்த பயங்கரவாதத்தையும் நாம் பகிரங்கமாகவே எதிர்க்கின்றோம். ஹமாஸ் மேற்கொண்டு வருவது ஒரு இன விடுதலை போராட்டம் என்று அடையாளப்படுத்தப்பட்டாலும் அவர்கள் மூர்க்கமாக கடைபிடித்து வருகின்ற சித்தாந்தம் ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லைகள் கடந்து எங்கோ இருக்கும் எமது வீடு வரை வந்து வெடிக்கச் செய்துவிடும் என்கின்ற அச்சம் காரணமாக ஹமாஸ் போன்ற சித்தாந்தங்களை அடிப்படையாக வைத்து ஆயுதம் ஏந்துகின்ற குழுக்களை பயங்கரவாதிகளாகவே நாம் பார்க்கின்றோம்.
காபீர்கள் யாரையுமே கொலை செய்யலாம் என்கின்ற மதவழி சித்தாந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் எமக்கு தந்த வலிகள், வேதனைகள், அனுபவங்கள் காரணமாக, இந்த சித்தாந்தம் காரணமாக இருபத்தி மூன்று தமிழ் மத வழிபாட்டு ஸ்தலங்களையும் இருபதற்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் பாரம்பரிய வாழ்விடங்களையும் இலங்கையின் கிழக்கில் இழந்து தவிக்கும் சமூகத்தின் புதல்வன் என்கின்ற வகையிலும் ஹமாஸ் போன்ற ஆயுத குழுக்களை பேனா கொண்டு விமர்சிக்கும் நிலைப்பாட்டையே உண்மையின் தரிசனம் எடுத்து வருகின்றது, தொடர்ந்தும் எதிர்க்கும் என்பதையும் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.